ம என் பேர் சுஜா. நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். நான் கேஜி ஹாஸ்பிட்டலில் தான் டெலிவரி பாக் பார்த்தேன். என் ரெண்டு டெலிவரியும் இங்கே தான் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் கேர்ள் பேபி, அது நார்மலாச்சு. மேடம் பற்றி நான் வெளியில் விசாரிச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு வந்தேன் கேஜி ஹாஸ்பிட்டலுக்கு. சந்திரகலா மாறன் மேம் கைனகாலஜிஸ்ட்டு, அவங்க நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்லி வெளியில் சொன்னாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்தோம். எனக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கே ரொம்ப பிடிச்சிது. மேடம் என்ன கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவாங்க, கரெக்டாக டயக்னோஸ் பண்ணாங்க. இந்த டேட்டுக்கு தான் வந்து அட்மிட் ஆகணும்னாங்க. அந்த டேட்டுக்கு எனக்கு பனிக்குடம் உடஞ்சிருச்சு. அவங்க நான் வந்து வரும்போதே எல்லோரும் கேட்டாங்க, என்ன ஜாலியாக வரீங்கன்னு. கரெக்டாக எனக்கு அன்றைக்கி டயக்னோசிஸ்லாம் அப்படி இருக்கும். கரெக்டாக அந்த டேட்டுக்கு எனக்கு எல்லாமே நடந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அவள் நார்மலே ஆயிட்டா. அப்புறம் செகண்டு கன்சீவ் ஆனது எனக்கு இங்கே தான் வரணும்னு சொல்லி தோணிருச்சு. கண்டிப்பாக இங்கே தான் வந்து பார்க்கணும், மேடம் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. செகண்ட் டெலிவரிக்கு வந்து எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஓவர் வெயிட் ஆகுது பேபி அப்படியெல்லாம் சொன்னாங்க. நானும் கொஞ்சம் ரொம்பவுமே ஓவர் வெயிட் ஆகிட்டேன். எல்லாருமே நார்மல் ஆகுமா எப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது எனக்கு மேம் நார்மல் பண்ணிட்டாங்க. எப்படின்னா பேபி வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் கேஜி இருந்தாலுமே மேம் நார்மல் பண்ணிட்டாங்க. அப்புறம் யார் திவ்யா மேமு, எல்லா டாக்டர்ஸுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thanks to K G hospital and team. எனக்கு இங்கே நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குங்க. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ரூம் சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நான் கைனகாலஜிஸ்ட் அப்படின்னு கோயம்புத்தூரில் சஜஸ்ட் பண்ணுவேன்னா கண்டிப்பாக சிகே மேம் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். யாருனாலும் வந்து பார்க்கலாம். தேங்க்யூங்க.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.